Welcome to Namma e-Sevai channel. Namma e-Sevai channel நீங்கள் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெகுலராக மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிட்டுருக்கோம் இல்லையா? அந்த மொபைல் நம்பரு எத்தனை நாளைக்கு வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் யூஸ் ஆகும்? இப்போ வந்து ட்ராய் வந்து ஒரு புதுசாக ரூல்ஸ் சொல்லியிருக்கு இல்லையா? அதை பற்றி டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய பேர் ஒரு 2 சிம் வச்சிருப்போம், ஒரு சிம் வச்சிருப்போம், 2 சிம் வச்சு ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கும். அது வந்து ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்கும். அதுக்காக வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுசாக வந்து ஒரு டீட்டெயில் வந்து தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். Namma e-Sevai channel வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்போ சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சார் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வந்து ட்ராய் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 90 நாளைக்கு ரீசார்ஜ் பண்ணாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வாடிக்கையாளருக்கு அந்த மொபைல் நம்பர் வந்து கண்டினியூ பண்ணணும். அதுக்கு மேற்பட்டு அவங்க ரீசார்ஜ் பண்ணலைன்னா நீங்கள் வந்து சிம்மை வந்து வேற ஆளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு ரூல்ஸ் வந்து ஆல்ரெடி வச்சிருக்கு. இப்போ வந்து மறுபடியும் ட்ராய் வந்து ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நீங்கள் வந்து 90 நாள் வந்து ரீசார்ஜ் பண்ணாலும் அதுக்கப்புறம் ஒரு 20 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்னொரு மாதம் வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து சொல்ல வருது. என்ன சொல்ல வருது அப்படின்னா, ட்ராய் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் ரெகுலராக சொல்லிட்டு தான் வருது. என்னென்னா, நம்மளுக்கு வந்து ரீசார்ஜ் ஆகட்டும், கட்டுப்பாடாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து அது கண்ட்ரோலில் இருக்கிறனால புது புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா, கண்டிப்பாக வந்து வாடிக்கையாளர் நம்மளுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஆல்ரெடி வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்க, 90 நாள் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிம் வந்து வேற ஆளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு ரூலாக இருக்குது. இதை வந்து மாற்றி அமைச்சு என்ன சொல்லுது வருதுன்னா, அவங்க வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ரீசார்ஜ் 20 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து இன்னொரு மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து 4 மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது சொல்லியிருக்கு. இப்போ வந்து BSNL வந்து ஆல்ரெடி 90 நாள் கொடுத்தாலும் BSNL வந்து நான் வந்து 180 நாள் வரைக்கும் நான் வந்து எக்ஸ்டெண்ட் வரைக்கும் நான் நம்பர் யாரும் கொடுக்க மாட்டேன், அப்படி வச்சுக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து BSNL வந்து கடைப்பிடிச்சிருக்கு. மற்ற நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா சிம் வந்து நெட்வொர்க் வந்து உடனே வேற ஆள் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து 90 நாளுக்கு ரீசார்ஜ் பண்ணலாம், 91வது நாள் போயிடும், 92வது நாள் போயிடும். அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது. அது என்னென்ன இதுக்கு முன்னாடி இருக்க அந்த ரூல்ஸ் வந்து பார்த்து கொஞ்சம் பார்க்கலாமா? இப்போ Jio பொறுத்த வரைக்கும் 90 நாள் ரீசார்ஜ் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து வெரிஃபிகேஷனுக்காக கால் வரும். கால் வந்தோடனே அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணி விட்ருவாங்க. இதுதான் வந்து ஜியோட இப்போ இருக்கிற ரூல்ஸாக இருக்குது. அதேமாதிரி ஏர்டெல் வந்து 90 நாள் வரைக்கும் அந்த செயலிழக்காமல் இருக்கும். அதேமாதிரி கூடுதலாக 15 நாள் அவகாசம் கொடுத்துட்டு அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணலைன்னா துண்டிக்கப்பட்டு மற்றவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றது வந்து ஏர்டெல் சொல்லியிருக்குது. வோடஃபோன் என்ன சொல்லுது அப்படின்னா, 90 நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மினிமம் ஆச்சும் நீங்கள் வந்து 49 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி 49 ரூபா ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சிம்மை வந்து வேற ஆளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, அது நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. BSNL பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது வந்து 180 நாட்கள், அது வந்து 90 நாள் தான் ட்ராயோட ரூல்ஸ் இருக்குது. ஆனால் பட் வந்து BSNL வந்து அவங்க வாடிக்கையாளர் வந்து கவரணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிக்குதுன்னா, 180 நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து வாடிக்கையாளர் இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து சிம்மை வந்து வேற ஆளுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்னென்னா, இப்போ என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, அடிக்கடி ரீசார்ஜ் செய்ய விரும்பாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா BSNL வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு திட்டமாக தான் சொல்லுது.
இதே மாரி ஏன் மத்த நெட்வொர்க் வந்து கொடுக்குறதில்ல அப்படின்னா, அவங்க வாடிக்கையாளர் வந்து தொடர்ந்து ரீசார்ஜ் பண்ணிட்டே இருக்கணும். ரீசார்ஜ் பண்ணா அவங்களுக்கு வந்து ரெவென்யூ வந்து ஜாஸ்தியாகும். அதுக்காக தான் வந்து மத்த 3 நெட்வொர்க்கும் 90 நாள் வச்சிருக்காங்க. ட்ராயும் 90 நாள் சொல்லியிருக்குன்னா, அவங்க 90 நாள் மட்டும் தான் வச்சுக்கிறாங்க. ஆனா வந்து BSNL என்ன சொல்லுதுன்னா, 150 நாள் வரைக்கும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அது வந்து ட்ராயை பொறுத்தவரைக்கும் 90 நாள் மினிமம் தான் பார்க்குமே தவிர, நீ மேக்ஸிமம் எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம். அது வந்து உங்களோட கம்பெனியோட ப்ராஃபிட் லாஸ். அது வந்து ட்ராய் வந்து ஏத்துக்காது. அவங்க ட்ராய் என்ன சொல்றாங்கன்னா, 90 நாள் மினிமம் வச்சு அவங்க வந்து அவங்க சிம் வந்து ரீசார்ஜ் பண்ண நீ வைக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் தான் கொண்டு வந்திருக்கு. இப்போ அடிஷனலா வந்து இந்த மாரி பிரச்சனைலாம் வராம இருக்கிறதுக்கு வந்து ட்ராய் வந்து புது புதிய ரூல்ஸ கொண்டு வந்து நம்மளுக்கு இப்போ 1 மாசம் வந்து ரீசார்ஜ் பண்ணா மினிமம் ரூ. 20 ரீசார்ஜ் பண்ணா 1 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் 90 நாளைக்கு மேல அப்படின்ற மாரி இருக்கு. BSNL வந்து 180 நாளுக்கு அப்புறம் இன்னொரு ரூ. 20 ரீசார்ஜ் பண்ண சொல்லுமா? இல்ல இதிலேருந்து இன்னும் 1 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணுமா அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும். மத்த இந்த நெட்வொர்க்க பொறுத்தவரைக்கும் எதுவுமே அஃபிஷியல் எதுவுமே வெளியாகல. ட்ராய் மட்டும் தான் வெளியாயிருக்கு ரூல்ஸு. இந்த ட்ராய் ரூல்ஸ் வந்து அமல்படுத்துறதுக்கு விரைவில் வந்து அமல்படுத்தும் அப்படின்றது தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற கருத்துல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.